வணக்கம். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா யாகம். யாகம் வந்து பற்றின பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வீட்டில் யாகம் வளர்ப்பாங்க, கோயிலில் யாகம் வளர்ப்பாங்க. இந்த யாகம் வளர்க்கும் போது என்னென்ன பயன்படுத்துகிறாங்க நமக்கு யாருக்கும் தெரியாது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யாகம் செய்வதற்கு வந்து பல வகையான பாத்திரங்களும் பயன்படுத்தப்படுகிறது. அது மாதிரி பல வகையான பாத்திரங்கள் தேவைப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அவை வந்து பார்த்திங்கன்னா ஹோம குண்டம், சமித்கள், நெய், திரி, அக்னி பாத்திரம், பூ பூர்ண ஹீ ஹீதி பாத்திரம், பஞ்ச பாத்திரம், அஷமன பாத்திரம், உக்ரகாரம், தீபம் மற்றும் இதர பொருட்கள்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நம்ம வந்து தனித்தனியாக பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம ஹோம குண்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஹோம குண்டம் பார்த்திங்கன்னா யாகத்தில் வளர்க்கும் குண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து செங்கல், மண் அல்லது உலோகத்தால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து எதை பார்க்க போனால் சமித்கள். சமித்துகள்னால் என்னதுங்க அப்படின்னா யாகத்தில் பயன்படுத்தப்படும் உலர்ந்த மரக்கட்டைகளை தாங்க சமித்துகள்னு சொல்கிறாங்க. இந்த மரக்கட்டைகள் வந்து வேப்ப மரமாக இருக்கலாம், அத்தி மரமாக இருக்கலாம், ஆள் மரமாக இருக்கலாம். இந்த மரக்கட்டைகளை தான் சமித்துகள்னு சொல்கிறோம் நம்ம. அடுத்து பார்த்தோம்னா நெய். இந்த நெய் வந்து யாகத்தில் அக்னிக்கு சமர்ப்பணம் செய்ய நெய் பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இது புனிதமானதாகவும் கருதப்படுகிறது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா திரி. திரி என்பது பஞ்சு அல்லது பருத்தி இலையால் செய்யப்பட்ட ஒரு கயிறு. இது வந்து நெய்யில் நனை நனைக்கப்பட்டு அக்னியை பற்ற வைக்க பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்னி பாத்திரம். இந்த அக்னி பாத்திரம்னா என்னதுன்னா யாகத்தில் எரிக்கப்படும் அக்னியை பாதுகாக்கவும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்து செல்லவும் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்ணகீதி பாத்திரம். இந்த பாத்திரம் வந்து யாகத்தின் முடிவில் முழுமையாக சமர்ப்பணம் செய்ய நெய், அரிசி, எள், மலர்கள் போன்றவை வைத்து அக்னியில் சமர்ப்பணம் செய்ய பயன்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்ச பாத்திரம். இது வந்து ஐந்து சிறிய பாத்திரங்கள். இவை யாகம் செய்யும் போது புனித நீரை வைப்பதற்கு பயன்படுகிறது. ஆசிரமண பாத்திரம் ஆசிரமணம் செய்வதற்கும் புனித நீரை வைப்பதற்கும் பயன்படுகிறது. அடுத்ததாக உக்ரகாரம். இது வந்து ஒரு சிறிய கம்பி போன்ற கருவியாகும். இந்த கருவியை யாகத்தின் பொருட்களை அள்ளி போடவும் அக்னியை கிளறவும் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து வந்து தீபம். யாகத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு விளக்குன்னு சொல்கிறாங்க. இது பொதுவாக நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி எரிக்கப்படுகிறது. இரத பொருட்கள். யாகத்தில் பயன்படுத்தப்படும் பழங்கள், துணிகள், தானியங்கள் போன்றவை முக்கியம். இவை அனைத்தும் யாகத்தின் புனிதத்தன்மையையும் அதன் செயல்பாட்டையும் குறிக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாகத்தை பற்றி ஒரு தகவல் பார்த்தோம். இந்த தகவலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.